வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்குது, இது மிகவும் அவசியங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட டிரைவர் மற்றும் கண்டக்டர்களை எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு பெரிய நோட்டிஃபிகேஷன் அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி வெளியிட்டிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. ஸோ தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடைய முடிவு, போக்குவரத்து கழகம் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் பணியிடங்களுக்கான தேர்வு முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா செய்முறை தேர்வு மற்றும் நேர்முக தேர்வுக்குண்டான ஒரு அப்டேட்டையும் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த தேர்வுகள் வெறும் பிப்ரவரி இறுதி வரைக்கும் நேர்முக தேர்வு, அந்த ஃபிசிக்கல் அந்த டெஸ்டர்ஸ் எல்லாமே நடத்துவாங்க. அந்த ஸ்கில் டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா டிரைவிங் ஸ்கில் டெஸ்ட்டு உங்களுக்கு கம்பல்சரி இருக்கும். அந்த டிரைவிங் ஸ்கில் டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணாதாங்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் லெட்டர் கிடைக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு எனக்கு அழைப்பு கடிதம் வரல அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. கால் லெட்டர் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கால் லெட்ரு ஜனவரி பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வெளியாகும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். கவலையே பட வேண்டாம். டிஎன்எஸ்டிசியை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைக்கு நடத்துவோம் அப்படின்றது சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. பொதுமக்களுடைய பொங்கல் போக்குவரத்து அப்படின்றது பொங்கல் டைமில் வந்து பொதுமக்கள் சிரமத்தை அனுபவிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக பத்து நாள் ஸ்ட்ரைக்கை ஒத்தி வச்சுருக்காங்க. வரும் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முதல் போக்குவரத்து துறையில் ஸ்ட்ரைக்கு நீடிக்கும். ஸோ ஊதிய உயர்வு, காலி பணியிடங்களை நிரப்புங்க, இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து கழகத்தில் ஒரு மாபெரும் ஸ்ட்ரைக் எதிர்பார்க்கலாம். டிஎன்எஸ்சி சம்மந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.